இந்த கார்பென்ட்ரு இன்னும் வரேன்னு சொன்னால் ஆளே காணோம், எங்கே போனான்னு தெரில. யாருங்க?
கார்பெண்டருங்க
ஏன் எத்தனை மணிக்கு வர சொன்னால் எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க?
சார். வந்தேன் சார், காலையில் வந்தேன். வரும்போது என்ன ஆச்சுன்னா வழியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு சார். அப்போ பையில் டூல்ஸ் கொண்டுன்னு வந்துக்கினே இருந்தேன். லாரி வந்தது, லாரி வந்துடுச்சு சார். கீழே வந்துட்டேன். கீழே வந்து லாரிக்கு அடியில் எல்லா டூல்ஸும் மாட்டிக்கிச்சு சார். மாட்டிக்கிச்சு. சரி இழுக்கலாம்னு சொல்லி இழுத்தா இந்த ஒரு திருப்புளி டயருக்கு அடியில் மாட்டிக்கிச்சு சார். நான் பிடிச்சி இழுத்தேன் பாரு. இந்த திருப்புளி இழுத்தோடனே என்ன ஆச்சுன்னா அந்த லாரி அப்படியே கவுந்துச்சு சார்.
ஓ
என்னடா கவுந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த போலீஸ்காரன் வந்துட்டான் சார். என்னடா ரோட்டில் போகிற லாரியை வந்து நீ பாட்டு கவுத்துட்டு போகிறேன்னு வந்தான் சார். சார் நான் திருப்புளி இழுத்தேன் சார், அதால் க கவுந்துச்சு சார். நான் என்ன சார் பண்ணுறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஏதாவது லாரியை வந்து எதாவது பண்ணிட்டு போனா சார். நான் என்ன பண்ணேன், அப்புறம் இந்த ஒரு இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி தூக்கணும் சார். தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு அந்த பக்கம் போய் இப்படி தூக்கி இப்படி வச்சுட்டு அப்புறமா தான் சார் வராதான். ஒரே ஒரு திருப்பி தான் சார். என்ன சார் பண்ணோம், கிடச்சது அதான் சார் எடுத்துன்னு வரேன்.
சரி, பை எதுக்கு எத்தனை கார்பென்ட்ரு?
பை எடுத்துன்னு வந்தேன் சார். பை எதுக்கு எடுத்துன்னு வந்தேன், ஏதாவது கிடைக்கும் வந்து எடுத்துன்னு போகலாம் தான் சார்.
நாங்கள் இங்கே எதுவும் கொடுக்கல, உங்களுக்கு என்ன கிடைக்கும்
இல்லை சார் எடுத்துன்னு வந்தேன் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் இருந்தால் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா நான் வந்து ஏதாவது பண்ணுறேன் சார்.
சார்? உங்களுக்கு இங்கே வெறும் ஐநூறுரூபா பேட்டா, அவ்வளோதான் சார்.
சார் அது போதும் சார், நான் ஏதாவது தேர்த்தா பார்த்துக்கிறேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார். எனக்கு என்ன என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கள் சார், நான் பார்த்துக்கிறேன்.
சார் இங்கே உள்ள கபோர்டு டோர் ஒன்று பிரச்சனையாக இருக்குது சார் அப்படின்னு.
சரி வாங்க சார், பார்க்கலாம் சார்.
ஆ சார்,
எங்கே சார்? இது இல்லையா சார்?
ஆமாம் சார்.
எங்கே சார், என்ன சார் பண்ணணும்?
ஏங்க என்னங்க சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க? கபோர்டு இங்கே இருக்குது.
இல்லை சார் பார்த்தேன் சார், வேறு எங்கேயாவது ஏதாவது லூஸாக இருக்குமா, ஏதாவது டைட் டைட் பண்ணலான்னு பார்த்தேன் சார்.
ஏங்க எதுவும் லூஸாக இல்லை, இந்த டோ இந்த டோர் தான் லூஸாக இருக்குது.
ஆ ஒன்றும் இதை வச்சு தான் தேரணும்.
நீங்கள் அதை மட்டும் பார்த்தா போதும், வேறு எதையும் பார்க்க தேவையில்ல.
இருங்க சார், ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார்.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
இந்த இது இது ஒன்று தான் எடுத்துன்னு வந்தேன், போதுமா?
ஏங்க டோர் இங்கே இருக்குது, அங்கே நாங்கள் போடுறீங்க?
இல்லை சார், போகிறதுக்கு வந்து வழி எப்படி இருக்குதுன்னு பார்த்தேன் சார். என்ன சார் இல்லை எடுத்துன்னு வந்தேன், ஏதாவது தேருமான்னு பார்த்தா ஒன்றும் தேராது போல இருக்குது.
நீங்கள் எப்படி வந்தீங்களோ அப்படியே திரும்ப போயிடலாங்க.
ஒன்றுமே புரியலையே.
நீங்கள் தேடுற அளவுக்குலாம் எதுவும் இங்கே இல்லைங்க. இந்த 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 அந்த டோர் தாங்க.
இது இந்த டோரா சார்? பை பார்த்தா பெரிய பையாக இருக்குது.
ஏங்க வேலையை பாருங்க.
இல்லை சார் ஒன்றும் இல்லை சார், இது சொன்ன பை எடுத்துன்னு வந்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூச்சுன்னு இருக்கேன் சார். இந்த இதுவா சார்?
ஆமாங்க, அந்த டோர் தாங்க.
இந்த டோர் தான் சார் சரியாக சாத்த காணோம். எந்த டோர் கார்பெண்டர் போட்டான்னு தெரியல. என்ன அவன் கார்பெண்டர் வச்சு வேலை செய்யணும், இல்லை வெல்டிங் காரனை வச்சு வேலை செய்வீங்களா சார்?
கார்பெண்டர் தாங்க, நல்ல கார்பெண்டர் தான்.
நல்ல கார்பெண்டர் தானே. அப்போ என்ன போட்டுக்கிறான்னு தெரியலையே, ஒன்றுமே வந்து பார்த்து டோரை சாத்த மாட்டேன் சார்.
பாருங்க பாருங்க, அந்த டோர் மட்டும் என்னன்னு பாருங்க.
நான் பார்க்குறேன் சார்.
ஏங்க அதெல்லாம் என்னங்க?
இல்லை இன்னும் தான் தேர்ந்து ஒன்றும் வச்சிருக்க மாட்டான் போல வீட்டில் பார்த்தா இல்லை.
ஏங்க என்ன சொன்னீங்க?
இல்லை சார் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. இதை வச்சு எப்படி டைட் பண்ணுறதா லூஸ் பண்ணுறதான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
நீங்கள் டைட் பண்ணுங்க, லூஸ்லாம் பண்ண தேவையில்ல.
டைட் பண்ணணுமா சார்?
ஏங்க டைட் பண்ண சொன்னால் லூஸ் பண்ணி.
இல்லை சார், அதான் நான் பார்க்குறேன் சார். ஒன்றும் டைட்டு தான் பண்ணுறேன், பண்ணலான்னு பார்க்குறேன். பை நிறைய எடுத்துன்னு வந்துட்டு ஒன்றும் தேராது போலது.
ஏங்க வேலையை பாருங்கண்ணா, ஏதோ ஏதோ புலம்பின்னு இருக்கீங்க.
இல்லை சார், அதான் பை எடுத்துன்னு வந்ததுக்கு அது பார்த்துக்கிறேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது பண்ண முடியல. இது இதுவா சார்?
அதாங்க அதாங்க அந்த கீழ் தாங்க.
சார் இது வந்து என்னாச்சுன்னா கீழே வந்து உடஞ்சி போயிடுது சார். இது வந்து வெல்டிங் தான் சார் வைக்கணும் அந்த கீழே.
ஏங்க நீங்கள் கார்பெண்டரா வெல்டிங் வைக்கிறவரா? நீங்கள் கீழேனா போயிடுச்சுன்னா மாற்றணும், நீங்கள் நான் அது வெல்டிங் வைக்கணுன்றீங்க.
கார்பெண்டராக நான் வந்தது மட்டும்தான் எனக்கு ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
ஆ என்னது
இதை வெல்டிங் வச்சு பண்ணலாமா இல்லை என்னன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிறேன் சார்.
என்ன யோசனை பண்ணுறீங்களோ? ம் கார்பெண்டரானே எனக்கு சந்தேகமாகுது.
ஒன்றுமே புரியல சார், எனக்கே அதே சந் சந்தேகமாக தான் சார்.
உங்களுக்கு அதே சந்தேகமா?
இல்லை இல்லை இல்லை, இது எப்படி இது பண்ணலான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்போ இது ஒன்று கைட்டின்னு வந்துக்குது, இல்லை வெல்டு வெல்டரை கூட்டின்னு வந்து வெல்டிங் வச்சிடலாமா, இல்லை வந்து கபோர்டை பிரித்து வேறு செஞ்சு எடுத்துன்னு வந்துடலாமான்னு யோசனை பண்ணுறேன்.
ஏங்க ஒரு கீழ் தான் பிரச்சனை. மறுபடியும் என்னால் முப்பதாயிரரூபா முதல் வைக்க முடியாது. ஐநூறுரூபா தரேன், அது ரெண்டு கரெக்டாக வச்சு திருவிட்டு போயிடுங்க.
ஒன்றும் இல்லை சார், இன்றைக்கி ஒரே வேலை தான், வேறு எந்த வேலையும் கிடைக்கல. அதால் இன்றைக்கி எதாவது தேருமுன்னு பார்த்தேன், ஒன்றும் பெருசாக வந்து
உங்களுக்கு ஐநூறுரூபா அது ரெடி பண்ணிட்டா ஐநூறுரூபா கம்பெனி, இல்லைனா நம்மகிட்ட எதுவும் இல்லைங்க.
சரி பண்ணுறேன் சார், வேறு வழி இல்லை. ஒன்றும் பிச்சைக்காரங்கன்னா வச்சுக்கிறான், ஒன்றுமே இல்லை போல. வீடு ஒரு வீடுன்னு வேறு வச்சுக்கிறான்.
என்னங்க?
இல்லை இல்லை சார், எனக்குள்ளே ஏதோ நினச்சின்னு வந்தேன், எல்லாம் பாதியிலே போகிற மாதிரி ஆகிடும் பொழுது அதெல்லாம் இது பண்ணுறேன் சார்.
ஏங்க ஆல்ரெடி டோர் பாதி வெளியே இருக்குதுன்னு தான் உங்களை கூப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ஏதோ பாதியில் போகுது பாடையில் போகுதுன்றீங்க. ஏங்க லூஸ் பண்ணாதீ
ஆ பண்ணிடுறேன் சார், பண்ணிடுறேன் சார். கம்
லூஸ் பண்ணாதீங்கன்ற பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்றீங்க.
இல்லை டைட் டைட் தான் சார் பண்ணுறேன். அந்த ஏற்கனவே செஞ்ச இந்த ட்ரில்லிங் மிஷினை வச்சு வேகமாக டைட் பண்ணிட்டுக்கிறேன். அதான் அது வந்து கொஞ்சம் லூஸ் ஆகுது. நான் வேறு மிஷின் இல்லையா, அங்கே வேறு லாரி வேறு கவுத்துட்டு வந்துட்டேன். அவன் வேறு என்ன பண்ணுவான்னு தெரியல, அவன் வேறு போலீஸ் இது பண்ணுவான்னு தெரியல, பார்த்துட்டு சார். ஒன்றும் இல்லை சார், இப்போ இது பண்ணியாச்சு,
ஆ
இப்போ பக்காவாக சாத்து சார், எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க சார், நல்லா சாத்திதா?
ஆ கரெக்டுங்க.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு விடுங்க சார்.
ஆ ஐநூறுரூவா தாங்க. நாலு கீழ் நாலு லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு கொடுப்பாங்களா?
இல்லை சார், நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை சார், அது கம்மியாக வந்து நான் வந்தேன் சார். வந்து பாரு சார், பூரா டூல்ஸும் வேறு உடஞ்சி போய் இதுவாகி போய் நானே நான் இது வெறும் ஒரு திருப்புளி மட்டும் தான் சார் வந்தது.
ஏங்க உங்களை யாருங்க லாரிக்கு அடியில் போக சொன்னா? எங்கன்னா ஓரமாக வரத்த விட்டு லாரிக்கு அடியில் நீங்கள் பூந்துட்டு.
இல்லை சார், நான் நேராக தான் சார் வந்தேன். அவன் வேணும்னே ஒன்று வந்துச்சான் சார். நான் சரி அதுதான் போச்சு, சரி வரவே இல்லை எங்கள் வீட்டில் ஏதாவது தேருன்னு பார்த்தா ஒன்றும் தேவை போலது சார். என்ன சார் பார்த்து கவனிச்சு விட்றேன் சார்.
ஏ ஏங்க நீங்கள் கார்பெண்டர் வேலை வந்தீங்களா இல்லை வெல்டிங் வைக்க வந்தீங்களா இல்லை திருட வந்தீங்களானே எனக்கு தெரில.
இல்லை சார், எல்லாத்துக்கும் தான் வந்தேன்.
பையெல்லாம் எடுத்துன்னு வந்து எல்லாத்துக்கும் வந்தீங்களா?
ஆனால் பையன் இல்லை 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 சார், வந்தேன் கார்பெண்டர் வேலை செய்யலான்னா அதுக்கு வந்து ஏதோ இங்கே இது பண்ணால் அது அதான் மூணு பார்த்தா நாலே நாலு ஸ்க்ரூ மட்டும்தான் இது பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு, வேறு வழி இல்லை.
இல்லை புரியல. ம் ஆ
சரி சார், சரி இன்னொரு நாளைக்கு இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள்.
ஆ
வேறு ஏதாவது வந்தால் நான் வந்து பெருசாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். வரட்டுங்களா?
ஏதோ ரெடி பண்ண பார்க்குறீங்க.
ஒன்றும் இல்லை சார், வரேன் சார்.
ஆ போங்க சார்.
ஓகே.